ஒரு வரலாற்றை படிக்கும் பொழுது ஒரு பெண் ஏன் இஸ்லாமை அமெரிக்காவிலே ஏற்றால் என்று ஒரு வரலாற்றை படிக்க நேர்ந்தது அந்த பெண் சொல்கிறார் நான் ஏன் இஸ்லாமை ஏற்றேன் என்ற வரலாற்றை சொல்கிறார் என்னுடைய காலத்தில் என்னோடு வாழக்கூடிய ஒரு வாலிபன் அவனை நான் சந்தித்தேன் நான் இவ்வளவு அழகாக இருக்கின்றேன் என்னை ஏன் நீ பார்க்காமல் என்னை பார்த்தால் குனிந்து செல்கிறாய் இவ்வளவு அழகாக வசீகரமாக ஆடை அணிந்திருக்கின்றேன் ஆனால் என்னை பார்த்தாலோ நீயோ தலைகளை தாழ்த்தி கொண்டு செல்கிறாயே என்ன காரணம் ஏன் இந்த மாற்றத்திற்கு காரணம் அவர் கூறினார் அந்த வாலிபன் அல்லாஹ் என்னை மன்னிப்பானாக என்னுடைய முன்னாள் காலத்தை அல்லாஹு ரபுல் ஆலமின் எனக்கு கொடுத்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கொடுத்த கட்டளை எந்த ஒரு அந்நிய பெண்ணையும் என்னுடைய பார்வை பார்க்கக்கூடாது அதன் காரணமாக என்னுடைய பார்வையை நான் தாழ்த்திச் செல்லுகின்றேன் ஒரு அந்நிய பெண்ணை என்னுடைய பார்வையை பார்த்தால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லல்லாஹு அலஹி செல்லச் சொன்னார்கள் அது கண்கள் செய்யக்கூடிய உபச்சாரம் என்று அல்லாஹுவை அல்லாஹ் கூறிய கட்டளையை ஏற்று இந்த நிலைப்பாட்டிலே நான் இருக்கின்றேன் என்னுடைய பார்வை எவ்வளவு அழகான பெண்ணாக இருந்தாலும் எவ்வளவு வசீகரமான பெண்ணாக இருந்தாலும் எந்த அளவு ஆடை அவள் செய்தாலும் என்னுடைய பார்வை இஸ்லாமிற்கு கட்டுப்பட்டு பூமியை பார்த்துதான் இருக்கும் என்று அந்த பெண்ணுக்கு பதில் சொன்னார் அப்போது அந்த பெண் கேட்டார் பலர் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறார்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் எல்லாம் பார்த்து திரிகிறார்கள் தீன் இஸ்லாமிலே இருக்கிறாய் ஆனால் உன்னை தடுப்பது எது ஏன் இப்படி நீ செய்வதில் இருந்து விலகி இருக்கிறார் என்னை தடுப்பது அல்லாஹுடைய அச்சம் என்னை தடுப்பது அல்லாஹுடைய பயம் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் நான் பார்க்கின்ற பார்வை அவனுக்கு தெரியும் இந்த பார்வையின் மூலமாக நான் பாவம் செய்கின்றேன் இதிலே அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானோ என்பதை நான் அஞ்சுகின்றேன் என்ன கண்ணியம் பாருங்கள் என்ன உயர்வு பாருங்கள் இஸ்லாமியமுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வழித்தடத்தை பாருங்கள் அப்போது அந்த பெண் சொன்னார் இவ்வளவு சுத்தமான இவ்வளவு தூய்மையான இவ்வளவு ஒழுக்கமான மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது என்பதை நான் இப்போதுதான் அறிகின்றேன் எங்கே நான் செல்ல வேண்டும் இந்த அழைப்பு மையத்துக்கு செல் அந்த அழைப்பு மையத்திற்கு அந்த பெண் செல்கிறார் சென்றவுடன் அந்த அழைப்பாளரை சந்தித்து சொல்கிறார் الله اكبر اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله